Hi viewers, வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் வெள்ளை பட்டர் பீன்ஸும் உருளைக்கிழங்கும் போட்டு குருமா பண்ண போகிறேன். ஸோ இந்த குருமா வந்துட்டு நம்ம வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஸோ நான் இன்றைக்கி வந்துட்டு கோதுமை தோசை ஊற்ற போகிறேன். ஸோ கோதுமை தோசை கூட இந்த வெள்ளை பட்டர் பீன்ஸ் உருளைக்கிழங்கு போட்டு குருமாவும் சேர்த்து செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வாங்க நம்ம இந்த குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ நான் எப்படி செய்கிறேங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த பட்டர் பீன்ஸையும் உருளைக்கிழங்கையும் நம்ம வந்து தனியாக வேக வச்சு எடுத்துக்கணும். முதல்ல நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கும் பட்டர் பீன்ஸையும் தனியாக அந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இதில் வேக வைக்கிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம அது வேகிறதுக்குள்ளேயும் தேங்காய், பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் கசகசா, 1 டீஸ்பூன் சோம்பு இதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். வேக வச்சு எடுத்தாச்சு. தாளிக்கிறதுக்கு பிரியாணி இலை, சோம்பு, கல்பாசி இது மூணும் நீங்கள் போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளியும் போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஏன்னா ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் நல்லா இருக்காது. நல்லா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அது மட்டும் போதும். ஏன்னா காரத்துக்கு நான் வந்து தேங்காயோட பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு திக்னஸ்க்காக தான் நம்ம வந்து மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சேர்க்குறோம். அதையும் நல்லா எண்ணெயிலேயே நீங்கள் வந்து வதக்கிடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், பச்சை மிளகா, கசகசா, சோம்பு இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு கொதி வந்த உடனே நம்ம வந்து வேக வச்சுருக்கிற பீன்ஸும் உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். அதனால தான் இதை வந்து நல்லா எண்ணெயிலேயே அந்த மசாலாலாம் நம்ம வந்து வதக்கிடணும். நல்லா வதக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து உடனே குழம்பு வந்து ரெடி ஆயிரும். கொதிக்க வைக்க ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேணாம். ஒரு 2 கொதி வந்த உடனே நீங்கள் வந்து பீன்ஸ் எல்லாம் சேர்த்துடலாம். இப்போயே நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ கொதி வரட்டும். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற பட்டர் பீன்ஸை போட்டுடலாம். உருளைக்கிழங்கையும் இது கூடயும் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வைங்க. அப்போ அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். அங்கே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். வாங்க நம்ம இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் வெள்ளை பட்டர் பீன்ஸு உருளைக்கிழங்கு போட்டு குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த குருமா நீங்கள் சப்பாத்திக்குன்னா இன்னும் கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்குன்னா கொஞ்சம் காரம் ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க. ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து இதை வந்து கோதுமை தோசையோடு சாப்பிட போகிறேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் இது கூட தேங்காய் சட்னியும் வச்சுருக்கேன்.
ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். நன்றி.